ஒரு எம்எல்ஏ நீங்கள் ஓட்டு வாங்குறதுக்கு முன்னாடி அது கொடூரமான வெயில் அடிக்கும். அப்படியே இந்த தூக்குன கையை வந்து கீழே இறக்காமல் அம்மா தாயே ஓட்டு போடுங்கன்னு கெஞ்சி கதறிக்கிட்டு ஒவ்வொரு வீடாக போகிறதுக்கு வந்து சுகமாக இருக்குது. அப்போ வந்து தேவைப்படுது, ஏன்னா மக்களுடைய ஓட்டுகள் தேவை. அந்த காணொலியில் ஒரு எம்எல்ஏவுடைய திமிர்த்தனம் என்னவா இருக்குது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் அந்த காணொலியை பார்க்கலாம். அதாவது மக்கள் வந்து காட்டுறாங்க, இதுதான் நாங்கள் குடிக்கிற தண்ணி, இதுதான் குடிநீரில் வர்ற தண்ணி அப்படின்னா அவர் என்ன செஞ்சுருக்கணும்? அவர் அழகாக உண்மையிலே அவர் எம்எல்ஏவா பிரமாதமாக ஸ்கோர் பண்ண வேண்டிய, அவர் வந்து எம்எல்ஏ போகிறாருன்னொடனே ஆள்களை வச்சு வீடியோலாம் எடுத்துட்டாங்க.
நல்ல வாய்ப்பு,
மக்களும் பொதுமக்களும் செல்ஃபோனில் வீடியோ எடுக்கிறாங்க. அது வழக்கமாக ஷூட்டிங் மாடல் தானே, தலைமை எப்படியோ அப்படி தானே கீழ்நிலை எம்எல்ஏக்களும் இருப்பாங்க. அப்போது மக்கள் வீ கா காணொலி பதிவுகள் பண்ணுறாங்க. அப்போது ஒருத்தங்க வந்து குடிநீர் பாட்டிலை காட்டி இப்படி தான் இருக்குது தண்ணி அப்படின்னா ஒரு எம்எல்ஏவாக ஒரு பிரமாதமாக இந்த இடத்துல ஸ்கோர் பண்ணியிருக்கலாம், பேர் கிடச்சிருக்கும்.
நல்ல பேர் கிடைச்சிருக்கு.
அது மாதிரி அந்த இடத்துல புத்திசாலித்தனமாக அதை கையாளதோடைய விளைவு என்ன பண்ணியிருக்கலாம்? ஏ யாருப்பா அது குடிநீர் வாரியம் யார், வாங்க வா வா வா, என்னப்பா இப்படி தண்ணி இப்படி வருது, இதா இதா வந்து வேலை பார்க்குற நீங்கள் லட்சணம் அப்படின்னு நாலு அதிகாரிகளை ரெய்டை விட்டு இது பண்ணியிருந்து உடனடியாக தண்ணி இதாக தண்ணி அப்படி பாட்டில் திறந்து காட்டுமா கொடு பார்ப்போம் என்ன பா பார்த்து, ஏ இதாயா குடிக்கிற தண்ணி, என்னையா பண்ணுறீங்க அதிகாரிகள் அப்படின்னு அதிகாரிகளை ரைடை விட்டு ஏரியா கவுன்சிலரு வட்டச்சீலர் வண்டு போல எல்லாரையும் போட்டு வெளுத்து இருந்தாருன்னா எம்எல்ஏ ஹீரோ, மக்க மக்களுக்காக அதிகாரிகளை வெளுத்தெடுத்த எம்எல்ஏ பாருங்கள் உடனடியாக நடவடிக்கை, நடுங்கிய அதிகாரிகள் அப்படின்லாம் தமிழில் வச்சு யூடியூப் பரபரப்பாக இருந்திருக்கும்.
எம்எல்ஏ
கடைசியில் இப்போ வந்து நீங்கள் அந்த பாட்டிலை பிடுங்கி கீழே போட்டு மக்கள் பேசுகிறாங்க, அதிலே சொல்கிறாங்க இதுக்கு தான் நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டோமா அப்படின்னு கேட்குறாங்க.
இதுக்காக அவங்கள ஓட்டு போட்டு வர வச்சோம். இப்போ அந்த மக்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும் அந்த நேரத்தில்? ஒரு தண்ணிக்காக போராட வேண்டிய நேரத்தில் இருக்கிறோம்.
மக்களுடைய மனநிலை இது. இதுதான் சாட்சி. திமுகவுடைய ஆட்சி அதிகார எம்எல்ஏக்களுடைய அடாவடித்தனம் இல்லை அவங்களுடைய அதிகார போக்கு, மக்களை மதிக்காத போக்குக்கு சான்று இதுதான்.